ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நாம் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா சேலம் pet market வந்திருக்கோம். இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எப்பயுமே செவ்வாய்க்கிழமை நாட்களில் காலையில் ஒரு 7 to ஒரு 9 to 10 மணிக்குள்ளே தான் அந்த சந்தை நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இன்றைக்கி வந்து நான் நிறையா வீடியோஸ் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மணியப்புறான்னு சொல்லக்கூடிய இது புறா பாருங்கள், ஃபேன்சி புறா மட்டும் இல்லாமல் நிறைய புறாக்கள் வந்துருந்தது இன்றைக்கின்னு. காக்டெயில்ஸ் ரேட்டில் வந்து தாறுமாறாக இருந்தது. நான் ஒரு டைம் ஒரு 2-3 மாதம் முன்னாடி வாங்கும்போது 3000 ரூபா 2000 ரூபா ரேஞ்சில் இந்த காக்டெயில்ஸ் ஜஸ்ட்டு ஃபேர் வெறும் 1600 ரேஞ்சுக்கு இப்போ வந்துருச்சு.
இந்த வாரம் பரவாயில்ல, சேல்ஸ்
வெய்ய காலம் இல்லையா, அதுக்கான தேவையான அசசரிஸு வந்து எல்லாமே இங்கே விற்கிறாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்கள் பேட் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கிடைக்கும். ஆடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கூட இங்கே வந்து எடுக்கலாம் மேடம். நான் வந்து என்னோட ஒரு லவ் பேட்ஸ்க்கு ஒரு பேர் வாங்க தான் வந்து வாங்கிட்டாங்க பாருங்க. துணி பையில தான் கட்டி கொடுத்தாங்க, நல்லா சேஃபாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Salem pet market பற்றி எப்படி போகணும் வர வழி வரைக்கும் நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்தப்போ கொஞ்சம் நிறைய கூட்டம் இருந்தது. லாஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா எடை போட்டு வாங்கலாம். கோழி வாங்குறவங்க ஆடு வாங்குறவங்களுக்கு தனித்தனியான இடம் வந்து அங்கங்கே இருப்பாங்க. நீங்கள் பேரம் பேசி வாங்குறதுல தாங்க உங்களோட திறமையே இருக்குது. நிறைய அசசரிஸ் இங்கே வந்து நீங்கள் சீப் ரேட்டில் பேசி வாங்கலாங்க. இங்கே நிறைய விற்கிறாங்க. நீங்கள் வாங்க வச்சிருக்க லவ் பேர்ட்ஸ்க்கு தேவையானது வாங்கலாம். ஏதோ புறா வளர்த்தணும் வாத்து வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க கூட இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு ஏற்றது எந்த பேர்டு வளர்க்கலாம் எப்படி வளர்க்கலாங்கிற வரைக்கும் அவங்கக்கிட்டே கேட்டிங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க. ஃபேன்சி புறா, முயல் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒன்ஸு குட்டி போட்டுக்கிட்டே இருக்குமா. ஸோ முயல் வைக்கிறவங்க முயல் பண்ணையே வைக்கலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே குட்டிங்க போட்டுக்கிட்டே இருக்குமா அந்த முயல். நாட்டுக்கோழி வந்து விற்பனை வந்து இன்றைக்கி இங்கே நல்லா சூடு பிடிச்சிருக்கு. இப்போ கோயில் திருவிழாக்கள் எல்லாம் வரதுனால இங்கே செம்ம வியாபாரம் போயிட்டுருக்கு. ஆடும் அதே மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காக்டெயில்ஸ் பேரே ஜஸ்ட்டு 1600 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நான் ஒரு டைம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் இருந்தது வெறும் சிங்கிள் காக்டெயில்ஸ்.
இந்த வாரம் பரவாயில்லண்ணா சேல்ஸு
இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து நிறைய சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லவ் பேர்ட்ஸ் பாருங்கள், இம்போர்ட் லவ் பேர்ட்ஸுமே வந்திருக்கு. அசசரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தானியங்கள் வந்து எல்லாமே கிடைக்குது. இந்த சீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதுவும் கிடைக்குது. அங்கே பாருங்கள் வீடு மாதிரி இருக்க லவ் பேர்ட்ஸ் வீட்டில் வைக்கிற அந்த முட்டை ஃபீட் பண்ணுறது எல்லாமே இந்த அண்ணன் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ வந்தாலும் அந்த அண்ணா கடை தான் வாங்குவேன். இங்கே ஆடு மாடு வச்சுருக்கவங்களுக்கு சொன்னீங்களா அசசரிஸ் இங்கே பாருங்கள் கயிறுலேருந்து எல்லாமே இங்கே விற்பனை ஆகுது. அப்படியே ரைட் சைட் பாருங்கள் எவ்வளோ ஆடுங்க வந்திருக்கு அப்படிங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் இந்த டைம் நல்லா சூடு பிடிச்சிருக்கு வியாபாரம். நீங்கள் சேலமில் இருந்துட்டு இந்த பெட் மார்க்கெட் போகாமல் இருந்தால் அப்படின்னா நீங்கள் தாங்க ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இது இருக்குது. கோழி சண்டை விட்டு பார்த்துருந்தாங்க, பார்த்தா சண்டை கோழி இவங்களே தயார் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கணும் சண்டை கோழி வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கோழியை நீங்கள் வாங்கிட்டு போய் சண்டைக்கு விடுற அளவுக்கு அவங்களே அதுக்கு வந்து நல்லா பயிற்சி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு கோழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோழிங்களுமே விற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஏகப்பட்ட பேட்ஸ் இருக்கும். பறவைகள் வந்து நீங்கள் நிறைய விதமான பறவைகள் வெரைட்டிஸ் நிறைய நீங்கள் பார்க்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள் மணிய புறா, ஃபேன்சி புறா சொல்லக்கூடிய இந்த புறா ஃபஸ்ட்டு நான் கொக்குன்னு தான் நினச்சேன். உள்ளே போய் நல்லா உத்து பாருங்கள், அது வந்து ஒரு புறா. என்னடா ஒருத்தர் எட்டி நின்று பார்க்குற மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. அது அதனோட தொண்டை பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி காற்று ஊதுன மாதிரி இருக்குது. செமையாக இருக்குது. இந்த ஃபேன்சி புறா பாருங்கள்.
நல்லா கொழு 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 கொழுன்னு சூப்பராக வளர்த்திருக்காங்க. பேரு வந்து பார்த்தீங்கன்னா 400 350 ரேஞ்சிலேருந்து இருக்குது. வாத்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி 300 400 ரேஞ்சில் இருக்குது. வாத்துலேயுமே நிறைய நிறைய விதம் இருக்குது. இந்த கோழி பாருங்களேன், ஃபேன்சி கோழின்னாங்க. என்னடா இப்போ ஃபேன்சி கோழி பார்த்தா ரொம்ப கொழு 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 கொழுன்னு இருக்குது. கோழி வந்து ஒரு ஹீரோ மாதிரி தலையெல்லாம் ஒரு மாதிரி விரிச்சு விட்டு செக்கையாக கொண்டாந்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்திருக்கு. இப்போ வெய்ய காலம்னால பறவைங்க ரேட்டு இது எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த வெயில் அந்த அளவுக்கு அவங்களால பாதுகாக்க முடியாது அப்படிங்கிறனால ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக ஒரு செட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விதமான இது கிடைக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இவங்ககிட்ட ஹோல்சேல் ரேட்டுக்கும் நீங்கள் பேட்ஸ் வாங்கிட்டு போகலாம். இந்த பாருங்கள், இந்த அசசரிஸ் வந்து ரொம்ப ரேட் அதிகம். நான் ஒரு கடையில் கேட்கும்போது 80 ரூபா 90 ரூபா சொன்னாங்க. அந்த அண்ணாகிட்ட ஒரு 50 ருபீஸ் தாங்க வருது. ஒரு 30 ரூபா மிச்சமாகுது. சேலத்திலே இருந்துட்டு போயிட்டு வாங்கலாம் அப்படின்னா நமக்கு ரொம்ப காசு மிச்சமாகும். ஸோ எனக்கு வந்து ஒரு பேட் வந்து சிங்கிளாக இருக்குங்க லவ் பேர்ட்ஸில். அந்த அண்ணாக்கிட்ட ஒரு பேர் கேட்டிருந்தேன். அதுக்காகவே அந்த என்னோட லவ் பேர்ட்ஸ் பேரில் இது வந்து ரெட் ஐ லவ் பேர்ட்ஸ் நம்மளோடது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரெட் ஐ ஒரு 10 டேஸ் வந்து ஃபீட் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. 10 டேஸ்க்கு வந்து அந்த பேரோட விடுங்க அப்படின்னா உடனே பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த முட்டை போடு இல்லைங்களா, அந்த அளவுக்கு தயாராகிடும்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன். எங்கள் அக்கா பையனை பாதுகாப்பாக விடான்னு பார்த்தா அவன் பாருங்க ஹேர் ஸ்டைல் பண்ணிகிட்டு இருக்கான். சரி ஓகே, இந்த இடம் போகிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் நெத்திமேடு எஸ்பி ஆஃபீஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் வட்டாட்சியர் அலுவலகம் இருக்குது. அப்படியே ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிற வழியில் நான் கொஞ்சம் தூரம் போகிற வழியிலே பாருங்கள் லெஃப்ட் சைடு ரோடு கட் ஆகும். ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. அப்படி உங்களுக்கு தெரியலனா கூட இங்கே வந்து ஒரு லா காலேஜ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா elementary school, government higher secondary school வரைக்கும் இங்கே இருக்குது. ஸ்கூல் ஆப்போசிட்டில் தான் இந்த சந்தையே நடக்குது. ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. செவ்வாய் சந்தைன்னு கேட்டிங்க அப்படின்னாவே யாராக இருந்தாலும் இந்த இடத்த சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக எங்கேயும் தொலைவு வேண்டாம். கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாவே இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருப்பாங்க. நடக்காமல் செவ்வாய்க்கிழமை நாட்கள் மட்டும்தான் நடக்கும். அதனால இது செவ்வாய் சந்தை. ஸோ உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப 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 பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் நண்பா. எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். சேலம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கினா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.